அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் வைகாசி மாதத்தோட அமாவாசை திதி 6/6/2024. நாளைய தினம் நம்முடைய பூஜை அறையில் சில பொருட்களை வாங்கி வைப்பதன் மூலம் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமும் குபேர யோகமும் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. எந்த ஒரு சிறப்பான நாளிலுமே சில பொருட்களை வாங்கும்போது அதனுடைய அதிர்ஷ்டம் நம்மையும் தொற்றிக்கொள்ளும் அப்படிங்கிறதால தான் வெள்ளிக்கிழமை இதை வாங்குங்க, இல்லை சில விசேஷ நாட்களில் நீங்கள் இதை வாங்குங்க அப்படின்னு நம்ம பதிவுகள் போடுறோம். அந்த வரிசையில் நாளை இந்த அமாவாசைக்கு முதல் முக்கியத்துவம் நம்முடைய முன்னோர்களுக்கு தான் கொடுக்கணும். அதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. காலையில் எழுந்திரிச்சதும் நம்மளோட முதல் வழிபாடு முன்னோர்களுக்கு தான் தரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மாலை நேரத்தில் நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு அல்லது நீங்கள் ஏதாவது சிறப்பான பூஜைகள் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, அதை மாலை நேரத்தில் தான் செய்யணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் என்னோட மாமனார் மாமியார் இருக்கிறாங்க, நான் வந்து அமாவாசைக்கு என்ன செய்யறது அப்படிங்க அந்த வீட்டோட மருமகள் கேட்கும்பொழுது, நீங்கள் காகத்திற்கு மட்டும் சாப்பாடு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் மாலையில் வெள்ளை சாதத்தோட, அதாவது புதுசான சாதத்தில் தயிர் கலந்து கருப்பு எள்ளு காஞ்ச திராட்சை இதை மட்டும் வைங்க. பக்கத்தில் தண்ணீருக்கு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் தண்ணீர் வைங்க காகத்திற்கு, அதுவே சிறப்பானது. இப்போது நாளைக்கு வியாழக்கிழமையில இந்த அமாவாசை வருவதால நீங்க வாங்க வேண்டிய சில பொருட்கள் குபேரரோட அருளை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். ஏன்னா இதை வந்து நம்ம குருவார அமாவாசை அல்லது குபேர அமாவாசை அப்படின்னு நம்ம அழைக்கலாம். வியாழக்கிழமை அப்படின்னாலே நம்ம வந்து குரு வழிபாடு செய்வோம். யாருக்கெல்லாம் திருமணம் ஆகாம இருக்குதோ, குருவோட அருள் வேணும்னு நினைக்கிறீங்களோ, நாளைக்கு அவசியம் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று குரு பகவானுக்கு மஞ்சள் நிற மலர் மாலையை வாங்கி சாத்துவது அப்படிங்கிறது நல்லது. அதை மாதிரி மஞ்சள் நிற இனிப்புகளை நீங்கள் கேசரி கூட மஞ்சள் நிறத்தில் செஞ்சு எடுத்துகிட்டு போய் கோயிலுக்கு வரவங்களுக்கு ஒரு 5-6 பேருக்கு கொடுத்தாலே நல்லது. வியாழக்கிழமை தோறும் திருமண தடை, தொழில் வேலை, நல்ல வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்க அதை செய்யலாம். பணம் எங்கள் வீட்டில் தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க நாளை ஒரு சின்ன சிம்பிளான குபேர பூஜையை உங்கள் வீட்டில் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இப்போ இந்த பதிவில் நம்ம வாங்க வேண்டிய 3 முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். எல்லாராலையும் வாங்க முடியும். அதனால் இதை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைத்து நாளைக்கே அதை பயன்படுத்துவதன் மூலம் நல்ல ஒரு அதிர்ஷ்டமும் செல்வ செழிப்பும் உங்கள் வீட்டுக்கு ஏற்படும். நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. நல்லதே உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய நெல்லிக்காய். உங்களால் இதை வாங்க முடிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷங்க. இல்லை உங்கள் வீட்டுக்கு அருகில் ஏதாவது மரம் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதிலிருந்து பறித்து உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். பூஜை அறையில் வாங்கி வச்சா மட்டும் போதுமா அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். நாளைக்கு நீங்கள் இதை ஜஸ்ட்டு ஒரு பொருளாக வாங்கி வச்சால் மட்டுமே போதுங்க. சில பேர் குபேர பூஜை பண்ணுவாங்க. அப்போ இந்த நெல்லிக்காயை நெய்வேத்தியமாக வைக்கலாம், அல்லது நெல்லிக்கனி தீபம் அப்படிங்கிறத நாளைக்கு போடலாம். இந்த நெல்லிக்கனி தீபம் வாரத்தில் ஒரு முறை நம்ம போடும் பொழுது நீங்கள் இழந்த சொத்துக்கள், பணம், நகை, வீடு, நிலம் இவை எல்லாமே திரும்ப உங்களிடம் வருவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஏன்னா குபேரர் இவ்வளவு நவநிதிகளுக்கு அதிபராக ஆகி இருக்கிறார் அப்படின்னா இந்த நெல்லி மரங்களை அவர் ஒழுங்காக பராமரித்து வளர்த்ததால் தான். அதனால நெல்லிக்கனிகளை நாளை நீங்க 1, 3 அல்லது 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில வாங்கலாம். இரண்டாவதாக நீங்க வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல். கெட்டி அவல்னு சொல்லுவாங்க, இல்லை இன்னொரு அவல் இருக்கும், ரொம்ப வந்து லைட் வெயிட்டாக இருக்கும். அந்த அவல் வெள்ளை நிறமோ அல்லது ப்ரௌன் கலரில் இருக்கும் இல்லையா, சிவப்பு அவல்னு சொல்லுவாங்க. எந்த அவலாவது நாளைக்கு நீங்கள் வாங்குங்க. அந்த அவலை மாலை நேரத்தில் நீங்கள் குபேர விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட் அதை பாலில் மட்டும் அந்த அவல், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் போட்டு நீங்கள் குபேரர் படத்திற்கு முன்போ அல்லது லக்ஷ்மி தாயார் படத்திற்கு முன்போ இதை நீங்கள் வச்சு உங்களுடைய வேண்டுதலை செய்யுங்க. ஓம் குபேராய நமக அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கனாலே போதும். ஏற்கனவே நம்முடைய சேனலில் வியாழக்கிழமை நீங்கள் குபேர ஜாதகத்தை பார்த்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாளைக்கு அமாவாசை, யாரெல்லாம் அந்த குபேரர் ஜாதகத்தை இன்னும் ஒரு பிரிண்ட் அவுட் மாதிரி எடுத்து வைக்கலை அப்படியோ அவங்க வந்து நாளைக்கு வாய்ப்பு இருந்து உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா அந்த குபேரர் ஜாதகத்தை நீங்கள் கூகுள் போட்டிங்கனாலே வரும். அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய பூஜை அறையில் வைக்கலாங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய மற்றொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் உள்ள சாமந்தி மலர்கள். இந்த மஞ்சள் நிறம் அப்படிங்கிறதே குரு பகவானுக்கு ஏற்ற ஒரு நிறம். நாளைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறதால மஞ்சள் நிற பூக்களை வாங்கிட்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களுக்கு போடலாம். அல்லது நீங்களும் வந்து தலையில் அதை வச்சுக்கிட்டு இந்த பூஜையை செய்வது அப்படிங்கிறது நல்லது. அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நவகிரக சந்நிதிக்கு சென்று அந்த மஞ்சள் நிற மாலையையும் நீங்கள் குரு பகவானுக்கு போடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கக்கூடிய ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் மெம்பர்ஸாக சேர்ந்துக்கலாங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.